The news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு பத்து மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளை கொண்டு வரும் நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கிடையிலான பேச்சுவார்த்தை இணக்கப்பாடின்றி நிறைவு. யுக்ரைன் ஜனாதிபதியுடன் ட்ரம்ப் திங்கட்கிழமை சந்திப்பு. பொருளாதாரம் சிறந்த திசைக்கு. சிங்கப்பூர் முதலீட்டு சங்கத்தின் முன்பாக மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவிப்பு. விமர்சனங்களுக்கு அச்சமடைந்த அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்துகிறது. ஹர்ஷ டி சில்வா பதில். அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிடுவேன். சஜித் கட்சி தலைவர்களை சந்தித்து கூறிய விடயம் தொடர்பில் மனோ கணேசன் விளக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முழு உலகின் கவனத்தையும் ஈர்த்த ஒரு சந்திப்பு அலாஸ்காவில் இன்று நடைபெற்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு இடையிலான சந்திப்பே இதுவாகும். இந்த சந்திப்பின் போது ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் தொடர்பில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படாத நிலையில் ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோர் எதிர்வரும் திங்கட்கிழமை வாஷிங்டனில் சந்திக்க உள்ளனர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு சிறப்பாக மீண்டு வருவதாக மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவிக்கின்றார். சிங்கப்பூரில் நடைபெற்ற இலங்கை முதலீட்டு சங்கத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
அரசு அதிகாரிகள், வணிக தலைவர்கள் மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்கள் கலந்து கொண்டனர். இன்வெஸ்ட் இலங்கை முதலீட்டு மன்றம், கொழும்பு பங்குச் சந்தை, பிணையங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழு மற்றும் சிங்கப்பூரில் உள்ள இலங்கை உயர் ஸ்தானிகர் ஆலயத்துடன் இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கருத்து வெளியிட்டார். எழுநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் என்ற முதன்மை இருப்புக்கான வருடாந்த இலக்கு ஏற்கனவே எட்டப்பட்டுள்ளதாகவும் இது எண்ணூறு பில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் கூறினார். தற்போதைய அரசாங்கத்திற்கு மிகவும் நிலையான அரசியல் சூழலும் வலுவான நீண்டகால ஆணையும் இருப்பதால் இப்போது முன்னோக்கி செல்லும் பாதை எளிதானது என இங்கு உரையாற்றிய மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தபால் ஊழியர்கள் சிலர் நாளை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவிருந்த நிலையிலேயே தபால் மா அதிபர் பி சத்னகுமாரவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
மேலதிக வேலை நேர கொடுப்பனவு பிரச்சினை மற்றும் கைவிரல் அடையாள இயந்திரத்தில் வருகை மற்றும் வெளியேறலை பதிவு செய்வதற்கான நிபந்தனை உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கமும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியும் இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. இன்று காலை முதல் மேலதிக நேர சேவைகளில் இருந்தும் தபால் ஊழியர்கள் விலகியுள்ளனர். தபால் ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை நியாயமற்றது என்று இன்று பிற்பகல் தபால் மா அதிபர் பி சத்குமார அறிக்கையொன்றினூடாக தெரிவித்தார். மேலதிக வேலை நேர கொடுப்பனவு மற்றும் கைவிரல் அடையாள இயந்திரத்தின் வருகை மற்றும் வெளியேறலை பதிவு செய்வதற்கான நிபந்தனை உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் அரசாங்கத்தின் கொள்கை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திணைக்களத்தின் மொத்த செலவில் தொண்ணூறு வீதமானவை சம்பளம் மற்றும் மேலதிக கொடுப்பனவுக்காக செலவிடப்படுவதாக அவர் கூறினார். அரசாங்கத்தின் சட்டங்கள், விதிமுறைகள் மற்றும் கணக்காய்வு அறிவுறுத்தல்களுக்கு அப்பால் செயற்பட முடியாது எனவும் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார குறிப்பிட்டார்.
பாராளுமன்றத்தில் தான் தெரிவித்த கருத்துக்களை மேற்கோள் காட்டி சமூக ஊடகங்களில் தனக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா தெளிவுபடுத்தியுள்ளார். சமூக ஊடகத்தில் காணொலி ஒன்றை வெளியிட்டு இதனை தெளிவுபடுத்தியுள்ளார்.
அமெரிக்க தீர்வை வரிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அவர் தெரிவித்த கருத்தினை மேற்கோள் காட்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவை இட்டிருந்தார். இந்தியாவை கேலி செய்வது பொருத்தமானதல்ல என அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். கடந்த சில நாட்களாக பல கட்சிகள் இந்த விடயத்தில் விமர்சன கருத்துக்களை முன்வைத்திருந்தன.
ගිය සතියේ මම පාර්ලිමේන්තුවේ ඉන්දියාවට හිනා වෙන්න එපා කියපු කතාව අරගෙන ආණ්ඩුවේයි ආණ්ඩුවේ ආධාරකරුවයි හර්ෂ ද සිල්වා ජාති ප්‍රබෝධියෙක් දේශද්‍රෝහියෙක් කියලා මතයක් හදන්න උත්සාහ කරනවා.
கடந்த வாரம் நான் பாராளுமன்றத்தில் இந்தியாவை பார்த்து சிரிக்க வேண்டாம் என்று கூறிய விடயத்தை அரசாங்கமும் அரசாங்கத்தின் ஆதரவாளர்களும் ஹர்ஷ டி சில்வா இன துரோகி, தேச துரோகி என்ற நிலைப்பாட்டினை உருவாக்குவதற்கு முயற்சிக்கின்றனர்.
ඇත්ත වශයෙන්ම මම එදා ඒක කිව්වේ ඇයි?
உண்மையில் அன்று நான் எதற்காக அதனை கூறினேன்?
මම කිව්වේ ඉන්දියාව අසීරු තත්ත්වයක ඉන්නේ ඇමරිකාවේ ප්‍රතිපත්තියත් එක්ක.
இந்தியாவும் அமெரிக்காவின் கொள்கைகளினால் அசாதாரணமான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதுடன் இலங்கை கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்ட போது எமக்கு இந்தியா உதவியது.
සහ ලංකාව අමාරුම වෙලාවේ කවුද අපිට උදව් කළේ? ඉන්දියාව.
உண்மையில் அன்று என்ன நடந்தது?
ඇත්ත වශයෙන්ම එදා මොකද වුනේ?
அன்று பூராகவும் நடைபெற்ற செயற்பாடுகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே நான் அந்த கருத்தை கூறினேன்.
එදා දවස පුරා සිද්ධ වෙච්ච ඔක්කොම සිද්ධීන් වලට ප්‍රතිචාරයක් හැටියට තමයි මම ඒ කතාව කිව්වේ.
அந்த கதையை மறைந்திருந்து திருடன் கூறிய கதையல்ல, நான் பாராளுமன்றத்தில் கூறினேன்.
ඒ කතාව මේ හැංගි හොරා කියපු කතාවක් නෙමෙයි, පාර්ලිමේන්තුවේ කිව්වේ.
எனவே சேறு பூசும் முயற்சிகள் ஊடாகவும் பின்னர் எங்களை துரோகிகள் என முத்திரை குத்துவதன் ஊடாகவும் ஹர்ஷ டி சில்வாவை அடக்கி எங்கள் பயணத்தை நிறுத்த முடியும் என்று அரசாங்கம் நினைத்தால் அது நடக்காது.
ඉතින් ඒ නිසා ආණ්ඩුව හිතනවා නම් මේ විදියට ඔවුන්ගේ මඩ ප්‍රහාර හරහා දේශද්‍රෝහියෝ කියලා ලේබල් අලවන්න කරන අපේ ගමන නවත්තන්න පුළුවන් කියලා, ඒක නම් වෙන්නේ නැහැ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளை திசை திருப்புவதற்கான முயற்சியாகவே நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படுவதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிக்கின்றார்.
நம்பிக்கையில்ல பிரேரணை கொண்டு வருவது ஒரு அடிப்படையற்றது நினைக்கிறேன். இது எதிர்க்கட்சியினர் தற்பொழுது நடைபெறுகின்றது விசாரணை திசை திருப்பதற்கும் அதை வேறொரு திசையில் கொண்டு செல்வதற்காகவும் தான் இந்த நம்பிக்கையில பிரேரணை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். கடந்த கால ஆட்சியிலே, அதாவது பிரதி அமைச்சருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இருப்பின் அவர்களுடைய அரசாங்கத்தின் மேற்கொண்ட விசாரணைகள் என்ன, அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்தாமல் இன்று விசாரணையில் இறுதி கட்டத்திலே இவர்கள் இவ்வாறான ஒரு செயல் செயலை செய்வது இந்த விசாரணையை குழப்புவதற்காகவும் நாட்டு மக்களை குழப்புவதற்காக எதிர்க்கட்சி மேற்கொள்கின்ற ஒரு சதி திட்டம் என்றே நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம்.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தானே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தம்மிடம் கூறியுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பு தொடர்பில் இன்றைய நியூஸ் லைன் நேர்காணலில் வினவப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
எப்போது அந்த சந்திப்பு நடைபெற்றது?
அவர் நினைக்கட்டும். பதினான்காம் தேதி என்று நினைக்கிறேன். ம்
யார் யார் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டது?
சிறுபான்மை கட்சிகளாகிய நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகள், நான், ராவ் ஃபக்கீம், சார் பதுவுதீன், அதேபோல் டிபிஏ எங்களுடைய கட்சியை சார்ந்து நானும் திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டோம். அப்படித்தான் அவர்கள் பேசினார்கள்.
அது அந்த விடயத்தை அதன் போது சஜித் பிரேமதாச தான் தான் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர்.
தான் நிச்சயமாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடுவதற்கான தயாரிப்பு செய்து கொண்டிருப்பதாகவும் அந்த நிலை உறுதியாக இருப்பதாகவும் சொன்னார். அதுக்கான உரிமை அவருக்கு இருக்கிறது அல்லவா?
அதற்கு உங்களுடைய கட்சியினுடைய சிறுபான்மை கட்சியினுடைய பதில் எதுவாக?
இல்லை, நாங்கள் சொந்தமாக அதை கேட்டுக்கொண்டோம். அது கேட்டுக்கொண்டோம். நாங்கள் தான், நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி அல்லவே, வேறு கட்சி தான், கூட்டணி கட்சி தான், கேட்டுக்கொண்டோம், அவ்வளவுதான். பதில் சொல்ல போகவில்லை, நாங்கள் பதில் சொல்ல போகவில்லை. ஆனால் அதை அவரது அது அப்படி சொல்வதற்கு உரிமை அவருக்கு இருக்கிறது, அவ்வளவுதானே.
உங்களுடைய பார்வையில் அது சாத்தியப்படும் என நினைக்கின்றீர்களா?
இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இலங்கை மற்றும் இந்தியாவிற்கிடையில் பன்னிரண்டாவது இருதரப்பு கடற்படை பயிற்சியின் சமுத்திர கட்டம் நாளை ஆரம்பமாக உள்ளது. இலங்கைக்கான இந்திய துணை உயர்ஸ்தானிகர் கலாநிதி சத்யுஞ்சல் பாண்டே, கடற்படை நடவடிக்கை பணிப்பாளர் ஜெனரல் ரியர் அட்மிரல் புத்திக லியனகமகே ஆகியோரின் பங்கேற்புடன் கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள இலங்கை கடற்படை கப்பலான விஜயபாகுவில் பதினான்காம் திகதி இந்த பயிற்சியின் அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்றது.
இரு நாடுகளின் கடற்படைகளுக்கும் இடையே நடவடிக்கைகளை மேம்படுத்துதல், நிலையான நடவடிக்கை செயல்முறைகளை பரிமாறிக்கொள்வது, புதிய அறிவு திறன்களை பரிமாறிக்கொள்வது, பரஸ்பர புரிதலை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்காக கொண்டு இந்த கடற்படை பயிற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பயிற்சிகள் துறைமுக கட்டம் மற்றும் கடல் மட்டம் என இரண்டு கட்டங்களை கொண்டுள்ளது. இந்திய கடற்படையை பிரதித்துவப்படுத்தும் இரண்டு போர்க்கப்பல்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்பதுடன் இலங்கை கடற்படையை பிரதித்துவப்படுத்தும் ஆழ்கடல் ரோந்து கப்பல்களான விஜயபாகு மற்றும் சயூரா ஆகியவை பங்கேற்கின்றன. கடந்த பதினான்காம் திகதி ஆரம்பமான துறைமுக கட்டம் இன்று நிறைவடைந்துள்ளதுடன் கடல் மட்டம் நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கு கடற்பரப்பில் நடாத்தப்பட உள்ளன. இலங்கை இந்திய இருதரப்பு கடற்படை பயிற்சி முதன் முதலில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் நடத்தப்பட்டது.
இலங்கை கடற்படைக்கு மற்றுமொரு கடலோர கப்பலை நன்கொடையாக வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இன்று காலை கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தந்த அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யு எஸ் சென்ட்ரா பாப்ரா கப்பலை பார்வையிட்ட போதே இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இதனை தெரிவித்தார்.
நூற்றி இருபத்தி ஏழு தசம் ஆறு மீட்டர் நீளமுள்ள யுஎஸ்எஸ் சென்டா பாப்ரா கப்பல் உலகின் மிகப்பெரிய கடற்படையை கொண்ட அமெரிக்காவின் ஏழாவது கப்பலாக அறியப்படுகின்றது. தனது விநியோக தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட உள்ளது. மேற்கு பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலில் அமெரிக்க படைகளுக்கு செயற்பாட்டு கட்டுப்பாடு, திட்டமிடல் மற்றும் நட்பு நாடுகளின் பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவதை கப்பல் விஜயம் செய்துள்ளதன் நோக்கமாகும். ஆக்கிரமிப்பை தடுத்தல், கூட்டணி மற்றும் நட்பு நாடுகளின் நட்பை வலுப்படுத்துதல், எதிர்கால போர்த்திறன்களை வளர்த்தல் ஆகிய செயற்பாடுகளுக்காக இந்த கப்பல் இந்து பசிபிக் பிராந்தியத்தில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுகின்றது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட உள்ளிட்டோர் யுஎஸ்எஸ் சென்ட்ரா பாப்ரா கப்பலை பார்வையிட்டனர்.
Seventy-five years.
எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கும் அதிக காலம் அமெரிக்காவும் இலங்கையும் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்காக ஒன்றிணைந்து செயற்படுகின்றன. போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல் மற்றும் நாடு கடந்த குற்றங்கள் உள்ளிட்ட அச்சுறுத்தல்களை ஒழிக்க உறுதி பூண்டுள்ளோம். அதேபோன்று வளமான மற்றும் பாதுகாப்பான பிராந்தியத்துக்காக உறுதி பூண்டுள்ளோம். இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு கப்பல் ஒன்றை அன்பளிப்பு செய்யவுள்ளோம். இலங்கை தனது கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இது பாரிய அளவில் பங்களிப்பு செய்யும்.
To a free, open and secure Indian Ocean region.
C of Sri Lanka பொருளாதார மண்டலம் எமது நாட்டை விட எட்டு மடங்கு பெரியதாகும். இந்த மண்டலம் உலகின் மிகவும் பரபரப்பான கடல் மண்டலம் என்பதுடன் சுமார் நாற்பத்தையாயிரம் கப்பல்கள் இதன் வழியாக செல்கின்றன. சுமார் நான்காயிரத்து ஐநூறு எண்ணெய் கப்பல்கள் பயணிக்கின்றன. அந்த வகையில் இது சுயஸ் கால்வாயை விட பரபரப்பான கடல் மண்டலமாகும். இந்த மண்டலத்தில் கடல் போக்குவரத்தை பொருளாதார நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு முடிவை அரசாங்கம் எடுத்துள்ளது.
வர்த்தக கப்பல்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு கடற்படையினர் சேவைகளை வழங்குவதற்கு ஏதுவாக ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடற்படை சட்டத்தின் இருபத்தோராம் சரத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சேவை மற்றும் வசதிகளை வழங்குவதற்காக கடல்சார் பாதுகாப்பு செயற்பாட்டு திட்டத்தை செயற்படுத்தவும் அவற்றின் நிர்வாகம் மற்றும் நிதி விவகாரங்களை பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் உரிய முறையில் முன்னெடுத்து செல்லவும் குறித்த வர்த்தமானி ஊடாக கடற்படைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் ஏனைய உதிரிப்பாகங்களை இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ஆயுத களஞ்சிய சாலையில் களஞ்சியப்படுத்தவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த ஆயுதங்கள் உள்ளிட்ட உதிரிப்பாகங்களை செயற்பாட்டு நோக்கங்களுக்காக கடற்படையின் மேற்பார்வை மற்றும் பாதுகாப்பின் கீழ் வெளிநாட்டு தனியார் கல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களின் ஊடாக உள்நாட்டு பிரதிநிதிகளுக்கு வழங்கவும் அதிவிசேட வர்த்தமானி ஊடாக வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. தெஹியோவிட்ட சப்புமல்கந்த ஹிந்தல பகுதியில் டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சபமல்கந்த தோட்டத்தில் உள்ள ஊழியர்களை ஏற்றி சென்ற டிராக்டரை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் எட்டு பேர் கரவிலநெல்ல வைத்தியசாலையிலும் மூன்று பேர் அவிசாவெல்ல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர்.
மேக்கனுக்கு வேலைக்கு கூட்டு போவாங்க டிராக்டர் இல்லை, எல்லாம் ஏறி வந்தோம். இப்போ அது கொக்கா கலண்டு கொக்கா கலண்டு எல்லாம் பண்ண எல்லாம் ஏற்ற ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டாங்க எங்களை. டிராக்டரை தான் எந்த நாளும் கூட்டி போவாங்க. எந்த பள்ளம் போய் இருந்தாலும் சரி டிராக்டரை தான் கூட்டி போவாங்க.
விபத்தில் காயமடைந்த ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெஹியோவிட்ட போலீசார் தெரிவித்தனர். டிராக்டரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹியோவிட்ட போலீசார் மேற்கொள்கின்றனர்.
மொனராகலை வலியாய பகுதியில் இன்று காலை தனியார் பஸ் ஒன்றும் இலங்கை போக்குவரத்துக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
இன்று காலை ஐந்து முப்பதுக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திஸ்ஸமஹாராம பகுதியிலிருந்து ஓகந்தவிற்கு சுற்றுலா சென்ற குழுவினரை ஏற்றி சென்ற தனியார் பஸ் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸின் சாரதியே உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பதிமூன்று பெண்கள், மூன்று சிறுவர்கள் அடங்குகின்றனர். கவனயீனமே விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பினர் கந்தப்பளை நகரில் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மலையக மக்களின் காணி உரிமையை உறுதி செய்ய வேண்டும், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை போராட்டக்காரர்கள் இதன்போது வலியுறுத்தினர்.
மலையக மக்களுக்கு காணி வீட்டுரிமை கொடுக்க வேண்டும். உயர்ந்து வருகின்ற இந்த பொருட்களினுடைய விலையை குறைக்க வேண்டும்.
அதே நேரத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு பதவிக்கு வருவதற்கு முன் ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குவதாக சொன்னார்கள். சம்பளம் அந்த கதையும் மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் இரண்டாயிரமாக அதிகரிக்கப்பட வேண்டும்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இன்று மட்டக்களப்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
கடந்த நான்கு அரசாங்கங்களும் இந்த உள்நாட்டு பொறிமுறையினை உருப்படியாக பயன்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் இந்த உள்நாட்டு பொறிமுறை வலுவிழந்திருக்கின்றது அல்லது அதன் மூலமாக தீர்வெதனையும் பெற முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. இதுதான் கற்றறிந்த ஒரு பாடமாக இருக்கின்றது. இங்கிருக்கின்ற உள்நாட்டு பொறிமுறை என்பது எங்களுக்கு எந்த விதமான நீதி பரிகாரத்தையும் தரவில்லை. தயவு செய்து ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையினூடாக இந்த விடயம் ஆராயப்படுகின்ற போதுதான் பாதிக்கப்பட்ட தமிழினத்திற்கான நீதி கிடைக்கும்.
ஆறுபடை ஆண்டவன் விரும்பி உறையும் சிவபூமியின் பெருமைமிகு ஏழாம் படை வீடே கதிர்காமம். இல்லறத்தில் உள்ள பக்தர்களை மட்டுமன்றி சித்தர்களையும் ஞானிகளையும் யோகிகளையும் அருளாளர்களையும் ஈர்க்கின்ற அற்புத திருத்தலமே கதிர்காமம். திருப்புகழ் பாடல் பெற்ற ஈழத்தின் பெருமையாம் கதிர்காம கந்தன் ஆலயத்தின் சிறப்பை கட்டியம் கூறும் அழகன் முருகன் தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன். ஈழத்தில் உள்ள அழகன் முருகனின் வழிபாட்டிடங்களில் முதன்மை பெறும் திருத்தலமே கதிர்காமம். புராணச் சிறப்பும் வரலாற்று பெருமையும் தொன்மையும் ஒருங்கே இணையும் கதிர்காமம் அருணகிரியாரின் திருப்புகழ் பாடல் பெற்ற திவ்ய திருத்தலமாகும். வனமுறை வேடன் அருளிய பூஜை மகள் கதிர்காமம் உடையோனே முருகா. இலங்கை வேடுவர்களின் உள்ளம் கவர் கள்வன் அழகன் முருகன் வேட்டுவ பெருந்தலைவி வள்ளியம்மையின் திருக்கரம் பற்றிய திருத்தலமே கதிர்காமம். இன மத பால் மொழி வர்க்க வேறுபாடுகளை கடந்து நல்லிணக்க கந்தன் நுரையும் பதியாய் கதிர்காமம் திகழ்கிறது. நாட்டின் நாலா திசைகளில் இருந்தும் வருடாந்தம் பல கிலோமீட்டர்கள் நடந்தே வருகின்ற பக்தர்கள் கதிர்காமத்தின் மகிமைக்கு பெரும் சான்றாகும். அழகன் முருகனின் ஞான சக்தியான வேல் வழிபாட்டின் தாய்ப்பூமியே சிவபூமியின் ஏழாம் படை வீடு. ஸ்ரீ காகபுஜண்டர், ஸ்ரீ அகஸ்தியர், ஸ்ரீ போகநாதர், கிரியா பாபாஜி உள்ளிட்ட பல சித்த புருஷர்கள் கந்தவேலின் அருள் பெற்ற புனித பூமியே கதிர்காமம். கதிர்காமத்தின் தெய்வயானை அம்மன் சந்நிதியில் நிறைந்திருக்கின்ற துறவிகளின் சமாதிகள் குருபீடமாய் கதிர்காமத்தை நிறைவிக்கின்றன. புனித கங்கையை நிகர்த்த மாணிக்க கங்கை கந்தவேலின் பெருமையை சலசலவென மீட்டுகிறது. தென்னிலங்கை கதிர்காமம் நிகர்த்த வட இலங்கை நல்லூரான் பெருமை பேசும் அழகன் முருகனின் வரவை நாளையும் எதிர்பாருங்கள்.
கடம்பா அருள்.
அழகன் முருகன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் கதிர்காமம் உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு கதிர்காமம் புனித பூமியிலிருந்து நல்லூரை நோக்கிய விபூதி யாத்திரை இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நல்லிணக்க கந்தனாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பதியாம் கதிர்காமம் கந்தன் ஆலயம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை இரண்டாவது நாளாக கண்டியில் இன்று காலை ஆரம்பமானது. வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் திருவருட்பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. இதனையடுத்து கண்டி அளவத்துகொட ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திலும் திருவருட்பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான விசேட பூஜைகளில் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் ஈடுபட்டனர்.
இந்த திருநீர் வந்து இப்பொழுது.
மாத்தளை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்திலும் திருவருட்பிரசாதம் வேலாயுத பெருமான் சந்நிதியில் பூஜிக்கப்பட்டது. மாத்தளையிலிருந்து தொடர்ந்த விபூதி யாத்திரையினர் அனுராதபுரம் கெகிராவ ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலும் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இதன்போது திருவருட்பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான பூஜைகள் நடைபெற்றன. நியூஸ் ஃபர்ஸ்டின் விபூதி யாத்திரை குழாத்தினர் வவுனியா ஸ்ரீ கந்தசுவாமி கோவிலை இன்றிரவு சென்றடைந்தனர். இதன்போது திருவருட்பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நியூஸ் ஃபர்ஸ்டின் விபூதி யாத்திரையினுடைய இரண்டாம் நாள் இன்று கண்டி நகரிலே ஆரம்பமாகி மாத்தளை அனுராதபுரம் ஊடாக தற்போது வவுனியாவிலே நிறைவடைந்திருக்கின்றது. நாளைய தினம் விபூதி யாத்திரையினுடைய இறுதி நாள் கிளிநொச்சியிலே ஆரம்பமாகி நல்லூரிலே நிறைவடைய இருக்கின்றது. இவ்வாறு பூஜிக்கப்படுகின்ற இந்த திருவருட் பிரசாதத்தினை யாழ் நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நல்லூரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திலே உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னுடைய விசேட வளாகமானது பத்தொன்பது, இருபது, இருபத்தோராம் தேதிகளிலே பல போட்டி நிகழ்வுகளோடு நடைபெற இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எங்களுடைய விசேட வளாகத்துக்கு வருகை தந்து அங்கு நடைபெறுகின்ற போட்டிகளில் பங்கு பெற்றுவதோடு இந்த திருவருட் பிரசாதத்தையும் உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நியூஸ் செய்திகளுக்காக வவுனியாவிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் பகிர்ந்தளிப்பதற்காக கதிர்காமம் உள்ளிட்ட பல புனித தலங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் தாங்கிய விபூதி யாத்திரை நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. நாளை காலை கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலும் நிறைவாக அன்னதானக்கந்தன் என போற்றப்படும் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் பூஜிக்கப்படவுள்ள திருவருட்பிரசாதம் நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
திருகோணமலை தம்பலகாமம் குளக்கோட்டன் தமிழ் வித்யாலய மாணவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் கலையகத்தை பார்வையிடுவதற்காக இன்று வருகை தந்திருந்தனர்.
For future leaders.
Trincomalee Thambalagamam Kulakottan Tamil வித்தியாலய மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் இன்று கொழும்பு பிரேக் புக் பிளேஸில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்ட் கலையகத்துக்கு வருகை தந்தனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறை, தொலைக்காட்சி மற்றும் வானொலி கலையகங்களை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் இதன்போது மாணவர்களுக்கு கிட்டியது. அத்துடன் கலையகத்திலிருந்து செய்தி ஒளி ஒலிபரப்பாகும் முறைமை தொடர்பாகவும் மாணவர்களுக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
For future leaders.
Sirasa magic kite festival நாளை பாணந்துறையில் நடாத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. நாளை காலை ஒன்பது மணிக்கு பாணந்துறை கடற்கரையில் சிரச மேஜிக் கைட் ஃபெஸ்டிவல் ஆரம்பமாக உள்ளது. பெரிய பட்டம், சிறிய பட்டம், ஆக்கப்பூர்வமான பட்டம், வண்ணமயமான பட்டம், சிறுச நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பட்டங்கள் உள்ளிட்ட பல போட்டி பிரிவுகள் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளன.
දූලා පුතාලාට හොඳටම අත්දැකීමක් ලබා දෙන්න තමයි මේ වතාවේ සිරස ටීවී මේ සරුංගල් සැණකෙළිය ලෑස්ති කරලා තියෙන්නේ.
பிள்ளைகளுக்கு சிறந்த அனுபவத்தை பெற்றுக் கொடுப்பதற்காகவே சிரச டிவி இந்த பட்ட திருவிழாவினை ஏற்பாடு செய்துள்ளது.
මේ වතාවේ මේ තෑග්ග ලැබෙන්නේ පානදුරට.
இம்முறை இந்த பரிசு பாணந்துறைக்கு கிட்ட உள்ளது.
ඔබේ දුවා දරුවන්ට අමතක නොවන මේ දවස් කිහිපයක නිවාඩු කාලයේ එක්ස්පීරියන්ස් එකක් ලබා දෙන්න කියලා තමයි මතක් කරන්නේ.
உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த விடுமுறை நாளில் சிறந்ததொரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நினைவுபடுத்துகின்றோம்.
ඒට නානා ප්‍රකාර වූ සරුංගල් ජාති රැසක් අපට බලා ගන්න හැකියාව ලැබේවි.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கைகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளுக்காக நாளைய நாளும் இணைந்து கொள்ளுங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளோடு. அனைவருக்கும் நள்ளிரவு வணக்கம்.